அல்ல ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எதுக்கு? நாம விடுதலையாக்குறது தான். குமாரன் விடுதலையாக்க விரும்புறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னை விட தூர போங்கன்னு சொல்லலை, என்கிட்ட வாங்க, நான் இளைப்பாறுதல் தர்றேன். தேவனிடத்திலிருந்து இளைப்பாறுதலை பெற்று விடுதலை பெறணும்னா குமாரன் எப்படி விடுதலையாக்குறாருன்னா சத்தியத்தை சொல்லுகிறார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை. இன்றைக்கு ஆண்டவர் மூணு சத்தியங்களை நமக்கு போதிச்சார். இன்னைக்கு நம்ம விடுதலையோடு பாரம் இல்லாம வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரு. அதை நாம் அடையிறதுக்கு காரியங்களை சிக்கலாக மாற்றுறதுல இருந்து ஆண்டவரே எனக்கு விடுதலை தாருங்கன்னு கேளுங்க. அற்பமான காரியங்கள் எல்லாம் பெரிய பிரச்சனையா ஆர்ப்பாட்டமா நாம் மாற்றக்கூடாது. சின்ன சின்ன வார்த்தைகளை வச்சுக்கிட்டு கேட்டதையே திரும்ப திரும்ப பேசி காம்ப்ளிகேட் பண்ணி என் வாழ்க்கையை நான் ரொம்ப சிக்கலுக்குள்ளாக்கி பாரப்படுத்தக்கூடாது. எளிமையா வாழ கிருபை தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. எளிமையா பேச கிருபை தாங்க, எளிமையா சிந்திக்க கிருபை தாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத சிக்கல்களுக்குள்ள நான் என்னை மாட்டிக்கொள்ளக்கூடாது. எனக்கு ஞானம் தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. ரெண்டாவது ஆண்டு நம்மகிட்ட பேசினார், பொருளாசை குறித்து எச்சரிப்பாருங்க. பொருளாசையில விழுந்துடாதீங்க. நமக்கு வேண்டியதெல்லாம் கர்த்தர் தருவார், ஏற்ற காலத்துல தருவார். அது வரைக்கும் நம்ம பொறுமையா இருக்கணும். சில வேளையில நம்முடைய ஆசைகளுக்கு நம்ம இணங்கி பெரிய ஆபத்துகள்ல போய் நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடாது. போதும் என்ற மனதுடனே கூடிய தெய்வ பக்தி மிகுந்த ஆதாயம். உண்ணவும் உடுக்கவும் இருக்கிறது என்றால் சந்தோஷமா இருங்க, துக்கத்தோட வாழாதீங்க, மகிழ்ந்துருங்க கர்த்தருக்குள்ள. எல்லாத்துக்கும் மேல கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறதுனால சின்ன காரியம் பெரிய காரியமும் எல்லாத்துக்கும் ஜெபம் பண்ணுங்க. நான் இதை நிறைய முறை என் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கேன். நிறைய காரியங்களை பார்க்கும்போது ஏக்கமா இருக்கும். நான் பொதுவாக எனக்காக நான் அதிகமாக ஆசைப்பட்டதில்லை, ஊழியத்துக்கு ஆசைப்பட்டிருக்கேன். சரி, இப்படி இருக்கணும், அப்படி செய்யணும், அப்படி கட்டணும், அப்படி நடத்தணும், ரொம்ப ஆசை இருக்கும். ஆனால் கையில் பலன் இருக்காது. நிறைய இடங்கள்ல இதெல்லாம் நான் அப்படி கவனிக்கும் போது ஒரு சின்ன ஜெபந்தான் இறுதியில சொல்லுவேன், ஆண்டவரே எங்களுக்கும் உங்க சித்தமானா வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே, இதெல்லாம் எங்க நாட்டிலையும் நாங்க பார்க்கறதுக்கு எங்களுக்கு கிருபை தாங்க. ஆனா நான் திரும்பி பார்க்கிறேன், நான் கேட்டதுக்கு அதிகமாகவே ஆண்டவர் செய்திருக்கிறார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க, கண்ணீர்லேயே வாழாதீங்க, எனக்கு இல்லையே அப்படின்னு ஏங்காதீங்க. கர்த்தர்ட்ட கொடுங்க. Give it to the Lord, He will do more than what you can ask or imagine. நீ வேண்டிக் கொள் நினைப்பதற்கு அதிகமா செய்து உன் மேல் உன் தலையை தேவன் உயர்த்துவார். கவலை சந்தோஷமா வாழுங்க, நன்றியோடு வாழுங்க, துதித்து வாழுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த ஒரே ஒரு சரணம் அறிக்கையா பாடுவோம். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விட்டேன், கலங்கி தவிக்க மாட்டேன்.